வீரவாகுதேவர் அரக்க ஆட்டுக்கடாவை அடக்கி முருகப்பெருமானின் திருவடிகள் முன் அழைத்து வந்தார். அரக்கனோ இனி பயம் இல்லை. அந்த கணம் முழுவதும் பக்தியாய் நிறைந்திருந்தது. முருகன் அருள்பூர்வமாக முன்னே வந்தார். அவரின் மென்மையான திருவடி அரக்கனின் முதுகில் பதிந்தது. அப்போதே அதன் உள்ளம் உருகியது. அகத்திலிருந்த கோபம் கரைந்தது. பாவம் நீங்கியது. முருகனின் அருள் தொட்ட உடனே அது பசுமையான ஒளியாய் மாறி நற்குணம் பெற்ற உயிராய் உயர்ந்தது. அரக்க ஆட்டுக்கடா தெய்வீக வாகனமாக மாறியது. முருகப்பெருமாள் அது மீது அமர்ந்தார். சுற்றியிருந்த தேவர்கள் பெருமிதத்தால் வியந்தனர். அவர் புன்முறுவலுடன் நாரதரிடம் கூறினார், யாகத்தில் தவறு ஒன்று இருந்தாலும் அருள் பாதை சரியாக அமைந்தால் அது நன்மையிலேயே முடியும். அந்த சொற்கள் நாரதரின் உள்ளத்தில் ஆழமாக பதிந்தது. அருள் பெருக அழிந்த இடங்கள் சீரானது. மக்கள் மகிழ்ந்தனர். அமைதி மீண்டும் நிலவியது. யாகம் பூர்த்தியடைந்தது. தேவர்கள் துதி பாடினர். பூமழை பொழிந்தது. அந்த நாள் முதல் முருகப்பெருமானுக்கு ஆட்டுக்கடா வாகனன் என்ற திருநாமம் பேரானந்தமாக வழங்கப்பட்டது. நல்ல எண்ணத்துடன் செய்யப்பட்ட செயல் தாமதமானாலும் தவறாகாது. அருள்மிகு இறைவன் அதை நிச்சயமாக நன்மையில் முடிக்கச் செய்வார். இப்புராணத்தின் முழு கதையையும் Divine Puranam சேனலில் கேட்டு மகிழவும். இத்தகைய தெய்வீக கதைகளை தொடர்ந்து கேட்க Divine Puranam சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.